கவின் ஒரு அழகான நாய்க்குட்டி வளர்த்து வந்தான். அதன் மேல் மிகவும் அன்பாக இருப்பான். ஒரு நாள் கவின் பள்ளியிலிருந்து வீடு வந்ததும் தான் வளர்க்கும் நாய்க்குட்டியை காணாமல் தவித்தான். பின் தன் அப்பாவுடன் சென்று தெருவெல்லாம் தேட ஆரம்பித்தான். ஆனால் அந்த நாய்க்குட்டியை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது ஒருவர், உங்கள் நாய்க்குட்டியை நான் பார்த்தேன், பக்கத்துத் தெருவில் ஒரு வீட்டில் இருக்கிறது என்று சொன்னார். பின் இருவரும் அந்த வீட்டிற்கு சென்றனர். அங்கு இவர்கள் வளர்க்கும் நாய்க்குட்டி போல் ஒரு நாய்க்குட்டி இருந்தது. கவின் தந்தை அந்த வீட்டில் உள்ள ஒரு பெண்ணிடம், எங்கள் நாய்க்குட்டியை நீங்கள் எடுத்து வந்தது பெரிய தவறு, உடனே கொடுத்து விடுங்கள் என்று சற்று கோபமாக கூறினார். இதைக் கேட்ட அந்த பெண், நீங்கள் தவறாக புரிந்துள்ளீர்கள், இது உங்கள் நாய்க்குட்டி இல்லை. எங்கள் நாய்க்குட்டிக்கு மச்சம் இருக்கும், உங்கள் நாய்க்குட்டிக்கு இருக்குமா என்று தான் வளர்க்கும் நாய்க்குட்டியை காண்பித்தார். அதை பார்த்த கவின் அப்பா, நான் தீர ஆராயாமல் உங்கள் மேல் தவறு சொல்லிவிட்டேன். இது எங்கள் நாய்க்குட்டி இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். சிறிது நேரத்தில் வீட்டிற்கு வந்ததும் அவர்கள் நாய்க்குட்டி வீட்டினுள் இருந்தது. கவின் அதை ஆர்வமாக தூக்கினான். பின் கவின் தன் பெற்றோரிடம், யார் எந்த செய்தி சொன்னாலும் அதை தீர ஆராய்ந்துதான் நாம் அதை நம்ப வேண்டும் என்று சொன்னான்.